முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில் இந்த மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 3 மணிக்கு நடைபெற இருக்கிறது. இந்த முருக பக்தர்கள் மாநாடு என்பது ஒரு ஆன்மீக மாநாடு, அரசியல் கலப்பற்ற மாநாடு. இந்த மாநாட்டில் எல்லா அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். எல்லா முக்கியஸ்தர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அது அரசியல் துறையாக இருந்தாலும், சினிமா துறையாக இருந்தாலும், விளையாட்டு துறையாக இருந்தாலும், தொழில்துறையாக இருந்தாலும், கல்வித்துறையாக இருந்தாலும், இப்படி பல்வேறு துறையிலிருந்து பக்தர்கள் அனைவரும் ஒன்று கூட இருக்கிறார்கள். இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, முதல்ல ஒரு கண்காட்சி இருக்கிறது. ஒவ்வொரு தமிழனுக்கும் என்ன ஒரு பெரிய ஆசை இருக்கும் அப்படின்னா, முருகனோட அறுபடை வீட்டுக்கும் நம்ம போயிட்டு வந்துடணும்னு சொல்லி ஒரு பேர் ஆசை இருக்கும். தமிழகத்தில் இருந்துகிட்டு தமிழகத்தில் பிறந்து வாழக்கூடிய ஒருத்தனுக்கு அறுபடை வீட்டுக்கும் நம்ம போகலை அப்படின்னா அந்த ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கை வந்துட்டு முழுமையடையாது. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு பல்வேறு பணி சுமைகள் இருக்குல்ல, அதனால வந்துட்டு ஒரே நேரத்தில் அறுபடை வீட்டுக்கும் போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. அப்படிப்பட்டவங்களாம் இந்த முருக பக்தர் மாநாடுக்குள்ள கலந்துக்கணும், மதுரைக்கு வரணும். ஏன் அப்படின்னா, முருகனோட அறுபடை வீடு இருக்குல்ல, எல்லாத்தையும் அங்கே அமைத்து அங்கே முருகனோட திருவுருவ சிலையை வச்சு பிரதிஷ்டை பண்ணி ரொம்ப கிராண்டா பண்ணியிருக்கிறாங்க. அந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. நம்ம அறுபடை வீடை சேர்ந்த முருகனையும் இந்த மதுரையில் நடக்கக்கூடிய முருகபக்தர் மாநாட்டில் ஒரே நாளில் ஒரே சமயத்தில் தரிசனம் பண்ணலாம். அந்த பெரும் பாக்கியத்தை உண்டு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம எல்லாரும் போகணும் தானே. மாநாட்டில் வேற என்ன செய்ய போறோம் அப்படின்னா, நம்ம எல்லாரும் வீட்டில் கந்த சஷ்டி கவசம் வந்துட்டு படிக்கிறோம். கந்த சஷ்டி கவசங்கிறதான் நம்மளை காக்கக்கூடிய கவசம். தனி மனிதனா கந்த சஷ்டி கவசத்தை வந்துட்டு சொல்லும் பொழுதே நமக்கு அது அவ்வளவு சக்தி உண்டு, அவ்வளவு நல்லது நடக்கும். ஆனா என்னைக்கு ஆன்மீகத்துல இந்த கூட்டு பிரார்த்தனைக்கு சக்தி அதிகம். ஒருத்தருக்கு பதிலாக 2 பேரும் சேர்ந்து ஒன்னா பிரார்த்தனை பண்ணாவே சக்தி அதிகம். 10 பேர், 20 பேர், 50 பேர், 100 பேருனாவே சக்தி அதிகம். மதுரையில் நடக்கக்கூடிய முருக பக்தர்கள் மாநாட்டில் குறைந்தபட்சம் 5 லட்சம் தமிழர்கள், 5 லட்சம் முருக பக்தர்கள் ஒன்று கூடி ஒரே நேரத்துல கந்த சஷ்டி கவசம் படிக்க போறோம். அப்ப அந்த கூட்டு பிரார்த்தனைக்கு இன்னும் எவ்வளவு சக்தி யோசிச்சு பாருங்க. இது வரைக்கும் அப்படி நடந்ததே இல்லை. இனிமேலு ஃபியூச்சர்ல அப்படி நடக்குமான்னு சொல்ல முடியாது. வாராது வந்த மாமணி போல, once in a life time போல, இந்த ஜூன் மாசம் 22ஆம் தேதி மதுரையில முருகபக்தர் மாநாட்டில் 5 லட்சம் முருகபக்தர்கள் ஒன்று கூடி ஒரே நேரத்துல கூட்டு பிரார்த்தனையா கந்த சஷ்டி கவசம் நம்ம படிக்க போறோம். அதனால நம்ம வாழ்க்கையில பெரிய பெரிய நன்மைகள்லாம் நடக்க போகுது. இந்த நன்மைகள்லாம் எனக்கும் வேணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை பேரும் மதுரையில் நடக்கக்கூடிய முருகபக்தர் மாநாட்டில் கலந்துக்கணும்.
முருகன் தமிழ் கடவுள். மகாபாரதம் காலம் தொட்டு நாடு முழுவதும் முருகனை வழிபாடு பண்ணாலும் மக்கள், டெல்லிலாம் ஒரு மிகப்பெரிய முருகன் கோயிலாம் இருக்கு, பல்வேறு மாநிலத்தில் முருகன் கோயில் இருக்கு, மகாபாரதத்துல முருகன் பற்றி குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. என்றாலும் கூட, அதாவது முருகன் என்பவன் உலகத்திற்கான கடவுள், இந்த பிரபஞ்சத்துக்கான கடவுள், உலகத்துக்கான கடவுள், ஒட்டுமொத்த இந்திய நாட்டு மக்களுக்கான கடவுள் என்றாலும் கூட தமிழ் கடவுள்னு சொல்லி நம்ம பெருமையா உரிமையை கொண்டாடுறோம்ல, அந்த முருகனுக்கான மாநாடு, அந்த முருக பக்தர்களுக்கான மாநாடு நடக்கும்போது இதை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. திருப்பரங்குன்றம் பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த மதுரையில வந்துட்டு நம்ம இந்த ஒரு மிகப்பெரிய முருக பக்தர் மாலை நடத்துறோம். முருகனோட மலை இந்த திருப்பரங்குன்றம். ஆனா இடையில தீய சக்திகள், சூது மதியாளர்கள் சில பேர் அந்த மலையை கூட திருப்பரங்குன்றம் முருகன் மலைன்னு சொல்லாம வேறு பேர் வைக்க முயற்சி பண்ணாங்க, வச்சும் கூட அழைச்சாங்க. முருக பக்தர்கள் எல்லாரும் ஒன்று கூடி கொஞ்சம் விழிப்புணர்வோடு அதை எதிர்த்தோம். லைட்டா அடங்கியிருக்கு. இனிமேல் சூதுமதியாளர்களுக்கு அந்த மாதிரி எண்ணம் வரவே கூடாதுன்னா நம்ம ஒற்றுமையை காமிக்கணும். மற்ற மதத்தை சார்ந்தவங்க எல்லாரும் ஒற்றுமையா இருக்கிறாங்களே, முருக பக்தர்களை நாமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அல்லவா? இந்துக்களாகிய நாமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அல்லவா? நாம எல்லாரும் ஒற்றுமையாக இருப்பது நம்ம பண்பாட்டை காப்பாத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். இஸ்லாமியர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள், அப்படித்தான் இருக்க வேண்டும், அவர்களை பாராட்டுகிறோம். கிறிஸ்தவ மக்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள், அப்படி இருப்பது சரி, அவர்களை நாம் ஆதரிக்கிறோம், பாராட்டுகிறோம். அதே போல முருக பக்தர்கள் இந்துக்கள் நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் என எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். எல்லோரும் தமிழ் கடவுள் முருகன் அவருக்காக நடக்கக்கூடிய முருக பக்தர்கள் மாநாடு, அந்த மாநாட்டில் இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லோரும் வர வேண்டும். எல்லா அரசியல் கட்சியினரும் வர வேண்டும், எல்லா ஆளுமைகளும் வர வேண்டும். ஒரு பேராசிரியராக சொல்கிறேன், கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்ப்பரித்து வர வேண்டும், பெருமளவில் வர வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தில் இருந்தும் குறைந்தபட்சம் ஒருத்தராவது இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என அன்போடு அழைக்கிறேன். வெற்றிவேல் வீரவேல்.